சரி, ஒவ்வொரு நாளும் இது போன்ற ஜோதிட குறிப்புகளோடு நம்ம பல விஷயங்களை பேசிகிட்டே வரோம். இன்னைக்கு கோவில் சார்ந்த ஒரு விஷயத்தை பேசுவோமே. ஏன்னா இந்த 12 ராசியினருக்கும் பலன் சொல்லிட்டோம்னா நம்ம கோவிலில் போய் தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம், கோவிலில் இறைவனை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். கோவிலில் மிதுன ராசி நண்பர்களும் கன்னி ராசி நண்பர்களும் சுவாசத்தை கவனித்து தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலில் தனுசு ராசி நண்பர்களும் மீன ராசி நண்பர்களும் மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போ கோவில் கோவில்னு சொல்லிகிட்டே வந்தோடனே ஒரு சிலர் என்னுடைய எண்ணுக்கு பர்சனல் நம்பருக்கு சில மெசேஜ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கோவிலில் இறை வழிபாடு, கோவிலில் தியானம், இதெல்லாம் சொன்னோடனே சில கேள்விகளெல்லாம் கேட்குறாங்க. சரி, அதுக்கெல்லாம் கேள்விகளை வச்சுக்குவோம், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பலனை பேசுவோம். கோவிலுக்கும் சில பிரசன்னம் எல்லாம் இருக்குது. இந்த கேரள பிரசன்னம் அப்படின்னு சொல்கிறோம், இந்த soli prasannam, தாம்பூல பிரசன்னம் இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதில் கோவிலுக்கு பார்க்கக்கூடிய பிரசன்னம் எப்படி நமக்கு மனிதர்களுக்காக, தனி மனிதர்களுக்காக ஒரு பிரசன்னம் வச்சு பலன் சொல்கிறோமோ அதே போல் கோவிலுக்கு பார்க்கறதுக்கு பிரசன்னம் இருக்குது. சரி, இப்போது நம்ம பலனாக சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? கோவிலில் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ, இப்போ முருகன் கோவிலுக்கு போகிறீங்கன்னா முருகனுடைய மந்திரத்தை உச்சரித்து அந்த இறைவனை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். எல்லோருக்கும் என்ன சொல்கிறோம்? எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ, முருகன் கோவிலுக்கு போனால் முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க, சிவன் கோவிலுக்கு போனால் சிவனுடைய மந்திரத்தை சொல்லுங்க, பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா அவருக்குண்டான மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி எந்த கோவிலுக்கு போகின்றீர்களோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்றோம். ஏன் இந்த வார்த்தையை நாம சொல்றோம்? பிரசன்னத்தில் இதுக்கு ஒரு வழி இருக்குது இல்லை, பிரசன்னத்தில் இதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, இதுக்கு ஒரு சூட்சமம் இருக்குது. இந்த கோவில் எல்லாம் பூஜை செய்கிறாங்கல்ல, இப்போ பிரசன்னத்தில் இதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. இந்த கேரள பிரசன்னத்தில் தாம்பூல பிரசன்னம் அல்லது சோழி பிரசன்னம்லாம் போடும்போது ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க. அதில் என்ன நடக்கும்னா, பிள்ளையார் வச்சுருப்பாங்க ஒரு சில கோவிலில், அங்கே மந்திரம் சொல்ல தெரியலன்னு நம்ம வாய்க்கு வந்த ஏதோ ஒரு மந்திரத்தை ஒரு சிலர் சொல்லி சுவாமியை வழிபாடு பண்ணுறது, கற்பூர ஆராதனை காட்டுறதெல்லாம் செய்வாங்க. இது வந்து நான் எல்லாரையும் சொல்லலை, எல்லோரும் சரியில்லைன்னு சொல்ல, அந்த அந்த விஷயம் தெரியாமல் ஒருத்தர் வந்து வழி வழியாக மந்திரங்கள் தெரியாமல் பூஜை பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, முருகனை வச்சுட்டு வேற ஒரு தெய்வத்துக்கு மந்திரம் சொல்லுவாங்க, பிள்ளையாரை வச்சுட்டு வேற ஒரு தெய்வத்துக்கு மந்திரங்கள் சொல்லுவாங்க. இது போல மந்திரங்களை தவறாக சொல்லுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு இந்த கோவிலுக்கு பிரசன்னம் வைக்கின்ற பொழுது அந்த பிரசன்னத்தில் குறிப்பு காட்டி கொடுத்துரும்.
குறிப்பு காட்டி கொடுத்துரும். அப்போ ஒரு கோவிலில் போய் நம்ம வழிபாடு செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. எந்த கோவிலுக்கு போகிறோம்? முருகன் கோவிலுக்கு போனோமா, முருகனுக்குண்டான மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ண வேண்டியது அவசியம். ஏதோ வாய்க்கு வந்த மந்திரத்தை முருகன் கோவிலில் போய் சொல்றதுல சரியான பலன் கிடைக்குமான சந்தேகம்தான். சரியான பலன் கிடைக்குமானா நிச்சயம் சந்தேகம்தான். பிள்ளையார்கிட்ட போய் நின்றுக்கிட்டு முருகனுக்கு மந்திரம் சொன்னால் பலன் கிடைக்குமா? அப்போ பிரசன்னத்திலேயே இதற்கு உண்டான ஒரு விஷயம் இருக்குதே. அஷ்டமங்கல பிரசன்னம் வைக்கிறது, கோவிலுக்கு பிரசன்னம் வைக்கின்ற பொழுதுல என்ன பண்றோம்? நாம இந்த குறிப்புகளை எடுக்கிறோம். அப்போ பிரசன்னம் பார்க்கும்போது இந்த கோவில்ல சொல்லியிருக்கக்கூடிய மந்திரம், இந்த தெய்வத்திற்கு உண்டான மந்திரத்தை இவங்க உச்சரித்தாங்களா இல்லையா, அந்த மந்திர உச்சாரணத்தால இந்த கோவில்ல சிறப்பான பலன் இல்லையாங்கிறதெல்லாம் எடுக்கிறோம். அப்ப நாம வழிபாடு செய்கின்ற பொழுது, நாம போகின்ற பொழுதும் என்ன செய்யணும்? அந்த கோவில்ல என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யறோமோ அந்த தெய்வத்திற்கு உண்டான மந்திரங்களை உச்சரிக்கலைன்னா நமக்கு மட்டும் பலன் கிடைக்குமா? அப்ப பிரசன்னத்துல ஒரு ரூல் இருக்குல்ல, இந்த கேரள பிரசன்னத்துல ஒரு ரூல் சொல்றோம்ல, என்ன சொல்றோம் நம்ம? இந்த கோவில்ல சரியா மந்திரத்தை இவங்க சொல்லல அப்படின்னு சொல்றோம். சரி, இது ஒண்ணு நமக்கு ரிசல்ட் கிடைக்காம போறதுக்கு ஒரு சூழ்நிலை ஒன்று. சரி, இந்த ஒரு குறிப்பு வச்சுக்குவோம். இதற்கப்புறம் மறுபடியும் பாருங்க, கோவிலினுடைய வளாகத்துல நீங்க கோவில்ல சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் தான் என்னைய சுவாமியை பார்க்க விட்டாங்க அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணுங்க, சுவாமி ஒரு நிமிஷம் பார்த்து வெளியில வந்துட்டு அங்க சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்து தியானம் செய்யுங்கன்னு சொல்றோம். நான் அப்படியெல்லாம் பண்ணணுங்க, அந்த இடத்துல போனா எனக்கு ஒரு மைண்ட் செட்டப்பே இல்லையே. இதுக்கும் இந்த குறிப்புகள் நாம சொல்லுகின்ற பொழுது பேசியிருக்கோம். என்ன சொல்றோம்? உங்களுடைய மனம் எங்க ஒருநிலைப்படுதோ அந்த கோவிலுக்கு போங்கன்னு சொல்றோம். உங்களுடைய மனம் ஒருநிலைப்படக்கூடிய இடத்துல நீங்க தியானம் செய்யுங்க. உங்க வீட்லையும் செய்யலாம், கோவில்ல செய்யலாம், அதெல்லாம் சொல்றோம். அப்ப மனம் ஒருநிலைப்படலை அப்படின்னா இதை மறுபடியும் பிரசன்னத்துல ஒரு விஷயத்தை கவனிப்போம். இதுலையும் குறிப்புகள் எடுக்கணும். இந்த கோவிலுக்கு பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. எப்படி அந்த கோவில்ல அந்த சுவாமிக்கு சொல்லுகின்ற மந்திரம் சரியா இருக்கான்னு கணிக்கிறது போல, அந்த கோவிலினுடைய வளாகம் எப்படி இருக்கு, அந்த கோவில் சுத்தி இருக்கக்கூடிய இடம், ஈஸ்வரா, அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, இது கவனிக்கிறோம். அப்போ நமக்கு அந்த இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் மனம் ஒருநிலைப்படாது, மனம் ஒருநிலைப்படாது. சரி, இதுவும் நம்ம குறிப்பா எடுக்கணும். ஏன்னா நம்ம கோவிலில் போய் தியானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம், அந்த கோவிலுக்கே தான் போகணுங்கிறதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். குறிப்பிட்ட கோவிலில் இப்போ இன்னொரு கேள்வி கூட வருது. இப்போ இதெல்லாம் பேசும்போது ஒரு ஒருத்தங்க கேட்கக்கூடிய கேள்வி பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பர்சனல் நம்பருக்கு மெசேஜ் போடுறாங்க. என்னன்னா, குறிப்பிட்ட ராசினர் குறிப்பிட்ட ஒரு கோவிலுக்கு போகிறத தவிர்க்கணுமா? இந்த கோவிலில் போனால் எனக்கு நல்லது நடக்காதா அப்படிலாம் கேட்குறாங்க. கடவுள் யாருக்கும் இந்த ராசிக்காரங்க அந்த ராசிக்காரங்க நல்லது செய்யணும் கெட்டது செய்யணும்னு யோசிக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு போதுமான அளவுக்கு இது இல்லை, நேரமெல்லாம் இல்லை. யாரையாவது கெடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் கடவுளினுடைய வேலை இல்லை. நாமளாக ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கிறோம், நாமளே ஒரு கற்பனைக்கு போயிடுறோம், இவ்வளோதான். எந்த கோவில்லையும் குறிப்பிட்ட ராசினர் தான் வழிபாடு பண்ணணும், இன்னார் தான் வரணும், இவங்கெல்லாம் வரக்கூடாதுங்கிறதெல்லாம் எந்த கோவில்லையும் இல்லை. எந்த சுவாமியும் அப்படியெல்லாம் நினைக்கிறதுக்கான சூழ்நிலை அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் எவ்வளவோ விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்க வேண்டியது இருக்குது. நாம் போய் நம்ம ஒரு ஆள் எங்கோ ஒரு மூலையில் இருப்போம், நாம் போய் சொல்கிறதெல்லாம் அதுக்கு இதாக போகுதா? அப்படிலாம் இல்லை. முதல்ல இந்த ஒரு தவறான ஒரு கணிப்பை முதல்ல நிறுத்திக்கலாம். எல்லோருக்கும் கோவில் வழிபாடு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் கோவிலினுடைய வழிபாடு. குறிப்பிட்ட ராசியினர் இந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகக்கூடாது, உங்களுக்கு இவர் வந்துங்க பாதகாதிபதி மாரகாதிபதி ஆயிட்டாரு, குறிப்பிட்ட கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா தொந்தரவு பண்ணுவார், இப்படிலாம் எந்த சுவாமியும் நம்மளை கெடுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அப்படி இருந்தால் யாரும் கோவில் பக்கம் போக மாட்டாங்க. எந்தெந்த கோயில் யாருக்கு செட் ஆகுதுன்னு போய் போய் பார்த்து பார்த்து மேட்ச் பண்ணிட்டு வர முடியுமா? அப்படிலாம் இல்லை. குறிப்புகள் இருக்குது, பிரசன்னத்தில் பல குறிப்புகள் இருக்குது. அந்த கோவிலில் அந்த சுவாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம்னு சொல்கிறோம் இல்லையா, அது சரியாக வைக்கிறாங்களான்னு தெரியணும். எல்லா கடவுளுக்கும் பொங்கலே வச்சு கொடுத்துடலாமா? எல்லா தெய்வத்துக்கும் புளி சாதமே பிரசாதமாக வச்சிடலாமா? தக்காளி சாதத்தையே வச்சிடலாமா? இப்படி குறிப்புகள் இருக்குல்ல. இந்த தெய்வத்திற்கு என்ன வைக்கணும், அந்த செய்த நெய்வேத்தியம் சுத்தமாக செய்திருக்காங்களா, இல்லை அதில் ஏதோ ஏனா தானான்னு எல்லாத்தையும் கலந்து விட்டு என்னமோ பண்ணணும்னு பண்ணுறாங்களாங்கிறதையும் பிரசன்னத்தில் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஒரு கோவிலை முறையாக சரியாக செய்துட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுடைய உள் உணர்வு தானாகவே விருத்தியாக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய உள் உணர்வு இன்னும் சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அவங்க அந்த இடத்த வச்சிருக்காங்கல்ல, கோவிலுக்கு சமமான இடங்களும் இருக்குது. கோவிலுக்கு சமமான இடங்களும் இருக்குது. சில குறிப்பிட்ட இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுடைய உள் உணர்வு பயங்கரமாக வேலை செய்யும். அதே போல் உங்களுடைய புருவ மத்தியில் நல்லா இதை தியானமாக செய்கிறவங்களுக்கு தெரியும், அப்படியே உணர்வு ரொம்ப பயங்கரமாக அதிகமாகும். அதை நான் நிறைய குறிப்பு சொல்கிறேன், எந்தெந்த இடத்துல அந்த மாதிரி இருக்குங்கிறதையும் சொல்கிறேன். சில ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் போனீங்கன்னா என்னாகும், தானாக கண்ணு மூடி உக்காந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நீங்கள் உங்களையே நீங்கள் மறந்துடுவீங்க. தியானம் செய்ய தெரிஞ்சவங்களுக்கும் இது நடக்கும், செய்யவே தெரியாதவங்களுக்கும் இந்த குறிப்பு இருக்குது.
கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணிடுவாங்க, அவங்கள அப்படியே மறந்துடுவாங்க. அப்போ அதுவாக அந்த மந்திர ஓசைகளும் அங்கே இருக்கக்கூடிய மணி ஓசைகளும் வாசனை திரவியங்களும் பூவில் இருக்கக்கூடிய வாசனைகளும் நம்மளை என்ன செய்து இந்த மனம் ஒருநிலைப்படுவதற்கும், நாம் பல எதிர்மறையான அலையில் இருந்தோம்னாலும் இதையெல்லாம் மாற்றுவதற்கும் ஒரு அற்புதமான இடம் கோவில். அப்போ அந்த கோவில் சரியாக இருந்துட்டால் போதும், எந்த ராசிக்காரங்க வேணாலும் போகலாம், எல்லா ராசிக்காரர்களுக்கும் நன்மை கிடைக்கும். அப்போ இப்படி பார்த்தா குறிப்பிட்ட ராசினருக்கு நாம் இன்னொரு விஷயம் சொல்கிறோம், ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக தியானம் இருக்கு. இந்த தியானத்தை சரியாக பயன்படுத்தினாதான் அவங்க இதில் உச்சம் அடைய முடியும்னு சொல்கிறோம். அப்போ இது போல் நீங்கள் கோவிலுக்கு இல்லையா, கோவில் இறைவனுடைய இடம், சுவாமிகளுக்கு இறைவனுக்கு இவங்க பணக்காரங்க, இவங்க ஏழை, இவங்க வந்து உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க, இவங்க இந்த ராசிக்காரங்க அந்த ராசிக்காரங்கிறதெல்லாம் இறைவனுக்கு கிடையாது. நாம தான் பிரித்து வச்சுருக்கோம். யார் காசு நிறைய கொடுத்தா கருவறைக்குள்ளார போகலாம், காசு இல்லாதவன் வெளியில் நிற்கலாம். இதெல்லாம் நம்முடைய வேலை தான். இறைவனுக்கு அப்படி இல்லை. நீங்கள் அந்த கடைசியில் நின்று சுவாமி கும்பிட்றான்ல, பொது தரிசனத்தில் வந்து சாமி கும்பிட்றான்ல, அவனுக்கும் ஒரே அனுகிரகம் தான். விஐபி உள்ளுக்குள்ளார வந்து சாமி கும்பிடுவாங்கல்ல, அவங்களுக்கும் அதே அனுகிரகம் தான். மொத்தத்தில் அனுகிரகம் ஒன்று தான். அந்த கடைசியில் நிற்கிறவங்களாக இருந்தாலும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து, அவங்களுடைய தியானத்தை பொறுத்து நன்மை தீமையான பலன்கள் கிடைக்க தான் செய்யும். விஐபி பாஸில் உள்ளுக்குள்ளார வந்து சாமி கும்பிட்டு போகிறவங்களாக இருந்தாலும் அவர்களுடைய நன்மை தீமையான எண்ணத்திற்கும் செயலுக்கும் தக்கவாறு தான் பலன் கிடைக்க போகுது. இதில் என்ன உள்ளுக்குள்ளார வந்து கும்பிட்றது, அதில் என்ன பொது தரிசனத்தில் அந்த கடைசியில் நின்று வழிபாடு பண்ணுறது, எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். என்ன நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்னு ஒரு நம்மளுடைய பணம் ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அந்த கடைசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தியானம் நடந்தது, சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வெளியில் போய் நல்லா தியானம் செஞ்சேன், எனக்கு ஒரு இறைவனுடைய அனுகூலம் கிடைச்சது, அப்படி ஒரு சிந்தனை இருக்கும். அவ்வளோதான். நன்மையான விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த கோவிலில் வழிபாடு செய்கின்ற பொழுது ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதனால தான் சொன்னோம், இந்த புருவ மத்திய கவனிங்க, செயலில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் புருவ மத்திய கவனிங்க அப்படி ஒவ்வொரு நாளும் சொல்கிறோம். பொருள் சார்ந்த உலகம், பொருள் தேவைகளை பூர்த்தி செய்துக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சுக்குங்க. ஆரம்ப நிலையில் இந்த புருவ மத்தியை கவனிக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு கவனித்து கவனித்து பழகுனாங்கன்னா ஒரு வலி இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பெருசாக ஏதோ உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு ரொம்ப நல்ல பயிற்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன துளை மட்டும், ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை தெரியும், சின்னதாக ஒரு ஓட்டை, அதாவது தெரியறது மீன்ஸ் உணர முடியும். அந்த இடம் உங்களுக்கு ஸ்பார்க் ஆயிருச்சு அப்படின்னா அந்த சிறிய துளையை நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் கை கூட ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம தேவைகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், இந்த புருவ மத்தியை கவனிச்சு கவனிச்சு பழகிக்கலாம். எண்ணங்களை கடந்து ஒரு நல்ல தியானத்தில் ஒரு உயர்ந்த நிலை, சித்தியாகக்கூடிய நிலையை அடையணுங்கிறவங்களாம் இந்த உச்சில கவனத்தை வச்சு பழகணும். இது ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் வேணும். நான் ஒரு குறிப்பிட்ட தியான யுக்தியை மட்டும் பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். நான் ஒரு குறிப்பிட்ட தியான யுக்தியை பேசுகிறேன். இது எல்லோருக்கும் கொஞ்சம் சுலபமாக புரியுங்கிறதுனால இந்த யுக்தியை பேசுகிறேன். ஏன்னா நிறைய இடத்துல நெத்தி கவனிங்க, உச்சி கவனிங்க, மூலாதாரத்தை கவனிங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு வார்த்தைகளாவது கேள்விப்பட்டிருக்கலாம், இதற்காக சொல்கிறேன். பல யுக்திகள் இருக்குது தியானத்தில். இந்த சுவாசத்தை கவனிக்கிறது, கண்களை வச்சுட்டு கூர்ந்து பார்க்கறதுல தியானம், உங்களுடைய சிகை அலங்காரம் செய்யக்கூடிய கண்ணாடியில தியானத்தை பயிற்சியாக செய்யலாம். பல விஷயங்கள் இருக்கு. அப்போ கோவில் நம்ம செய்கின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மணி ஓசை, அந்த பெல் சவுண்டு கேட்குது, அப்போ உணர்வு இன்னும் அதிகமாகுது. இப்போது நிறைய விஷயங்கள் இது செய்பவர்களுக்கு பல விஷயங்கள் புரியும். நான் பேசக்கூடியது செய்பவர்களுக்கு புரியும். ஓசை என்ன செய்யும்னா ஒவ்வொரு சக்கரங்கள்லையும் ஒவ்வொரு விதமான ஓசை என்ன செய்யும், ஒரு விதமான சக்தியை கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை தட்டி எழுப்பி விடும். நீங்கள் நல்லா புல்லாங்குழலினுடைய இசை கேட்டீங்கன்னா நல்லா ஹார்ட் சக்கரா நல்லா வேலை செய்யும். ஹார்ட் சக்கரா நல்லா வேலை செய்யும். அது புல்லாங்குழலினுடைய இசைக்கு அந்த தன்மை இருக்குது. அப்போ இப்போ எப்படி ஒவ்வொரு ஆதார சக்கரத்திலும் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சக்தி, இந்த சக்தி மையத்தை வெளிப்படைய செய்யணும்னா இசையும் பயன்படும். அதனால தான் கோவில்ல மணி சப்தம் என்ன செய்து இந்த புருவ மத்தியம் உச்சிலையும் கவனிக்கிறவங்களுக்கு தெரியும், அங்க இருக்கக்கூடிய ஒரு சக்தியை வெளிப்படைய செய்யும். அங்க இருக்கக்கூடிய சக்தியை வெளிப்படைய செய்யும். நீங்க கவனிச்சு பாருங்களேன். நீங்க கொஞ்ச நாளைக்கு பயிற்சி செய்யுங்க. ஆரம்பத்தில் போக போக நீங்க நிறைய விஷயங்களை இன்னும் வரக்கூடியவர்களுக்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருங்க. இது ஒரு மிகப்பெரிய கற்ற பாடத்தை, அறிந்த பாடத்தை, பெற்ற ஞானத்தை பிறருக்கு உபதேசம் பண்றதை விட உலகத்துல பெருசு என்ன இருக்கு? கற்ற கல்வியும் பெற்ற ஞானத்தையும் பிறருக்கு உபதேசிக்கிறதுல என்ன ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி? இதை விட என்ன இருக்கு? இதை விட என்ன இருக்கு? செய்து பாருங்க. சிறிது நாள்ல உங்களை சார்ந்தவர்களுக்கும் இது பழக்கத்தை உருவாக்கிடுவீங்க. சிறிது நாள்ல உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த பழக்கத்தை, தியானம், இறை வழிபாடு, இதெல்லாம் ஒரு 7 வயதிற்குள்ள குழந்தைகள்லாம் இருக்காங்கன்னா ஒரு 7 வயதிற்குள்ள இறை வழிபாட்டிற்குண்டான அடித்தளத்தை அமைச்சு கொடுங்க. அவங்கள 7 வயசுக்குள்ளாரியே அதை ஒரு பயிற்சியா இறை வழிபாட்டிற்குண்டான சூழ்நிலையை 7 வயதுக்குள்ளே உருவாக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. விட்டுட்டீங்கன்னா 7 வயதுக்கு மேலே, ஒரு 10 வயதுக்கு மேலே எல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போய் பழக்க முடியாது. ஏனோ தானோன்னு தான் அவன் அந்த குழந்தை என்ன செய்வாங்க, இறை வழிபாட்டில் இருப்பாங்களே ஒழிய ஆத்மார்த்தமாக இருக்க முடியாது. அப்போ இந்த இறைவன் மீதே பக்தி இல்லாதவர்கள் யாருக்கிட்ட விசுவாசமாக இருக்க முடியும்? யாருக்கிட்ட பக்தியோடு இருக்க முடியும்? யாருக்கிட்ட இருக்க முடியும்? அப்போது பெற்றோர்கள் நமக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய குழந்தைகளை ஆரம்பத்திலிருந்தே என்ன செய்திடணும், ஒரு 7 வயதுக்குள்ளேயே இறை வழிபாட்டில் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை அந்த குழந்தைக்கு வழிவகுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் இறைவன் மீதும் இறை பக்தி இருக்கக்கூடிய எல்லார்ட்டையும் ஒரு மரியாதையோடு இருப்பாங்க. கவனிச்சு பாருங்க, எல்லோர்ட்டையும் ஒரு மரியாதையாக இருப்பாங்க, எல்லார்ட்டையும் ஒரு தன்மையாக பழகக்கூடிய விஷயங்கள் உருவாயிடும். வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அடுத்தடுத்த வளர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குவதற்குண்டான சிந்தனைகள் வந்துடும். குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு 7-8 வயசுக்குள்ளார இறை வழிபாட்டை கற்றுக் கொடுங்க. இந்த இடத்துல தான் உங்களுக்கு அவன் நாளைக்கு போய் ஒரு குருவை அவர் மதிக்க போகிறாரா, அவர் ஒரு குருவை தேர்ந்தெடுத்துட்டு போகிறாருன்னா அங்கே அவருக்கு மரியாதை கொடுக்குறாரா, ஒரு தன்மையோடு நடந்துக்கிறாராங்கிறதெல்லாம் இங்கே அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு இறைவன் மீது பக்தியை ஏற்படுத்துறதுல தான் நாளைக்கு அவருடைய விசுவாசமும் நன்றி உணர்வுலாம் இருக்குது. இதெல்லாம் வெறும் வார்த்தைகளில் எந்த ஒரு விஷயமும் இல்லை. வார்த்தைகளில் விசுவாசமாக இருக்கிறேன், நன்றியோடு இருக்கிறேன், இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, அலங்கரிக்கக்கூடிய வார்த்தைகள் அல்ல. இதை நீங்கள் குழந்தையிலிருந்தே உள்ளுக்குள்ளார ஒரு பதிவை ஏற்படுத்திட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு நம்ம எல்லா இடத்துலையும் அவன் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறுறதுக்கு இதெல்லாம் ஒரு அற்புதமான வழி. பெற்றோர்களுடைய கடமை இதெல்லாம். இப்போது ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு அவசியம். இந்த கோவிலுக்கு தான் போகணும், அந்த கோவிலுக்கு போகக்கூடாது, இந்த ராசிக்காரங்க இந்த இடத்துக்கு போகணும், இப்படிலாம் இல்லை. எல்லா இடத்துக்கும் போகலாம். எல்லா இறைவனும் நமக்கு நன்மையை செய்வதற்கு தான், நம்மளை கெடுத்து விடுறதுக்கு எந்த இறைவனும் தயாராக இல்லை. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்குலாம் நேரம் இல்லை. அப்போது நன்மையான விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில். இதில் ரெண்டாவது விஷயமா, சில இடத்துல எனக்கு அந்த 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 உள் உணர்வு கிடைக்கல, என்னுடைய ஆற்றல் விழிப்படையில் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு நினச்சா அந்தந்த கோவிலுக்கு ஒரு பிரசன்னம் வைப்பாங்க. கேரளாவில பிரசன்னம் வைக்கிறாங்கல்ல, அங்கே என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் அவங்க சரி பண்ண வேண்டியது அவசியம். இது நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை ஒரு விஷயம். இன்னொன்று, நீங்கள் எந்த கோவிலில் வழிபாடு செய்கின்றீர்களோ, முருகன் கோவிலில் முருகனுடைய மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வழிபாடு பண்ணுங்கன்னா கந்த சஷ்டி சொல்லுங்க, ஒரு தீபம் எடுங்க, கந்த சஷ்டி மந்திரத்தை சொல்லுங்க. மேசராசி விருச்சிக ராசி நண்பர்களுக்கெல்லாம் இது ஒரு நன்மையை கொடுக்கும்.
அற்புதமான விஷயம் தானே. அப்போது இது போன்ற விஷயங்களை நாம் பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு போனாவே எல்லா விஷயங்களும் நன்மையாக நடக்க ஆரம்பிச்சிடும். வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கும் வெற்றி, வளர்ச்சி நிச்சயம் அவசியம். பொருள் வளர்ச்சி ரொம்ப அவசியம், தேக ஆரோக்கியம் அவசியம். ஆகையினால இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்மையான பலன்கள் நடக்கிறத நாம் கொஞ்சம் உணர முடியும். இறை வழிபாட்டோடு தியானம் அப்படிங்கிறத நாம் நம்முடைய ஜோதிட குறிப்போடு சேர்த்து பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு நாளும் நன்மையான பலன்கள் நடக்கட்டும். இறைவனுடைய அனுகூலத்தோட நேயர்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கட்டும். தீர்க்க ஆயுளோடு நல்ல பொருள் வளத்தோடு ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய அனுகிரகத்தோடு வாழக்கூடிய நாட்களாக அமையட்டும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் நாளை இன்னொரு நேரலையில் இன்னும் பல ஜோதிடம் சார்ந்த இறை வழிபாட்டோடு தியானம் சார்ந்த குறிப்புகளோடு நாம் தொடர்ந்து இன்னும் பல காணொளிகள் பேசுவோம். நன்மையான பலன்கள் நடக்கட்டும். இறைவனுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். போதி வணக்கம்.